பாருங்க, அருமையா இருக்கு பாருங்க ஜெல்லி. நம்மளோட மிரட்டலான மிராண்டா ஜெல்லி செம்மையா ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்க, ஆளாரு எப்படி ஆடுறாரு பாருங்க, சரக்கே போடாம ஆடிட்டு இருக்காரு. இன்னைக்கு என்ன செய்ய போறோம் பாத்தீங்கன்னா, எல்லாரும் மிரள்ற மாதிரி இன்னைக்கு மிராண்டால ஜெல்லி தாங்க செய்ய போறோம். மிராண்டால இன்னைக்கு ஜெல்லி செஞ்சு எல்லாரையும் இன்னைக்கு மிரள வைக்க போறோம். சும்மாவே நம்ம வந்து மிராண்டா கொடுத்தா அப்படியே உறிஞ்சு இழுத்துருவோம். இதுல வந்து மிராண்டால ஜெல்லி செஞ்சா அப்பா வேற லெவல்ல இருக்கும். இப்போ மிராண்டா ஜூஸ் எல்லாரும் சாப்பிட்ருப்பீங்க, ஆனா மிராண்டால ஜெல்லி சாப்பிட்ருக்க மாட்டீங்க. சின்ன பசங்களாம் அதை பார்த்தாங்கன்னா உடனே அம்மா அம்மா எனக்கு மிராண்டால ஜெல்லி வேணுமான்னு அழுவ ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட் வேற லெவல்ல இருக்குங்க. நீங்க மிராண்டா ஜெல்லி வேற லெவல்ல இன்னைக்கு எல்லாரும் மிரள வைக்க போறோம். இது செய்யறதுக்கு சிம்பிளா ரெண்டே பொருள் தாங்க வேணும். என்ன வேணும் நாங்க சொல்றோம் வாங்க. யார் விட்டு வயல்ல பார்க்க கூடாது, ஆளு நின்று வச்சுங்க. நைஸா அப்படி நெல்லை பறிச்சு எங்க பறிக்க முடியல.
மாசா செல்லி செஞ்சு இன்னைக்கு மாசா சாப்பிட போறோம் வாங்க.
சித்தி என்ன சித்தி செய்ய போறீங்க?
இன்னைக்கு மாசா செல்லி செய்ய போறோம்.
நாங்க மிரள வைக்கிற மாதிரி மிரண்டால ஜெல்லி செய்ய போறோம்.
இன்னைக்கு மாசா ஜெல்லி மிரண்டா ஜெல்லி இன்னைக்கு வந்து செய்ய போறோம் சூப்பரா.
பாருங்க, எங்க சித்தி பாத்தீங்கன்னா மாசா மாசா வச்சு மாசா ஜெல்லி செஞ்சு மாசா சாப்பிட போறாங்களா. நம்ம எல்லாரையும் மிரள் அடிக்கிற மாதிரி மிரண்டா ஜெல்லி செஞ்சு மிரள சாப்பிட போறோம். என்ன சித்தி செஞ்சிடலாமா?
செஞ்சிடலாம்.
வாங்க போவோம். குண்டா ஊந்துருச்சு, ஒண்ணும் இல்ல. மிரண்டால கேஸ் இருக்கும், அதனால அடுப்புல எரிய வைக்க முடியாது. இந்த கேஸ் வேற கேஸ், அதனால எடுத்து நம்ம பிரிச்சு தனியா ஊத்தி வச்சுப்போம். கொஞ்சோண்டு கடைசியா வச்சுக்கணும். இது வந்து குடிக்கிறதுக்கு இல்ல, இதுல ஒரு பொருள் சேர்க்கணும். அதனால தனியா எடுத்து வைக்கிறதுக்காக எடுத்து வச்சிருக்கிறேன். ஓரமா இப்படி எடுத்து வச்சுப்போம் நம்ம. அடுத்து ஜெலாட்டின் பவுடர் எடுத்து வச்சிருக்கேன். முக்கியமா ஜெல்லி செய்யறதுக்கு இந்த ஜெலாட்டின் பவுடர் தேவை. இதுல வந்து 4 ஸ்பூன் நம்ம வந்து சேர்க்க போறோம். 1, 2, 4. ஜெலாட்டின் பவுடரை அந்த மிரண்டால கொட்டி வச்சுப்போம். இதுக்கு தான் நம்ம ஏற்கனவே சொன்னது எடுத்து வச்சிருக்கேன் தனியாங்கிறது. பாருங்க, அப்படியே கொட்டுவோம் ஃபுல்லா. ஜெலாட்டின் பவுடர் போட்டால் தான் நமக்கு அந்த மிரண்டா வந்து ஜெல்லியாக மாறும். இப்போ நல்லா போட்டு ஒரு குலுக்கு குலுக்கிக்கிறேன். குலுக்கி ஜெலாட்டின் பவுடரையும் ஜூஸையும் ஒன்றா நல்லா கலக்க வச்சுக்கணும். பாருங்க, நல்லா அது மாதிரி கலந்து விட்டுறணும்.
ஜெலாட்டின் பவுடர் கொஞ்சம் தான் கரைஞ்சிருக்கும். நம்ம இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அடுப்பில் வச்சிருக்க பாருங்க அந்த ஜூஸ், திரும்ப அதை கொதிக்க விட்டு அப்போ இதை கலந்தாதான் ஃபுல்லாக நமக்கு கரைஞ்சி எல்லாத்தோட ஒன்றா சேரும். அப்போ அதுக்கப்புறம் எடுத்து நம்ம போட்டாதான் அப்படியே நமக்கு செம்மையான மிராண்டா ஜெல்லி கிடைக்கும். இப்போ அடுப்பு பற்ற வச்சிருவோம். ஜூஸ்ல உள்ள கேஸ்லாம் ஓடி போயிடுச்சு, அதனால அடுப்புல தூக்கி வச்சுப்போம். அடுப்புல வச்சாச்சு. இப்போ கொஞ்சம் லைட்டா அதை வந்து கொதிக்க விடணும். இப்போ நல்லா கொதிக்கிட்டோம். சைட்லலாம் அப்படி ஒட்டாத அளவுக்கு நம்ம பார்த்து அப்படியே கிண்டி விட்டுக்கணும் அடிக்கடி. நல்லா கொதிக்கிட்டோம். அதுக்குள்ள நமக்கு சித்தி பாத்தீங்கன்னா மாசாலா வந்து ஜெல்லி செஞ்சுட்டு இருக்காங்களா, மாசாலா ஜெல்லி செஞ்சுட்டாங்களா, போய் பார்த்துட்டு வருவாங்க. சித்தி மசாலா ஜெல்லி ரெடி ஆயிடுச்சா சித்தி?
மாசா செல்லியை வந்து சூப்பரா மாசா ஊத்தி வச்சிருக்கிறோம். இன்னும் ஒரு 10 நிமிஷத்துல நமக்கு ரெடி ஆயிடும்.
ஐயோ
இதுவே நம்ம வீட்டுல செய்யற மாதிரி இருந்தா ஃப்ரீசர்ல வச்சிடலாம். இந்த மாதிரி ஓப்பன் பிளேஸ்ல நம்ம செய்யும்போது பாத்தீங்கன்னா நமக்கு இது ஆறுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும்.
பாருங்க சித்தி வந்து இங்கே வச்சுட்டாங்க. ரெடி ஆனதுக்கு அப்புறம் எடுத்து நம்மளே பிரிச்சு தின்னுக்கலாம் போல இருக்கு. பாருங்க நல்லா வெட்ட வெளியில உட்காந்து செஞ்சுட்டு இருக்கோம். ஏற்கனவே நம்ம உள்ள குளிக்க வச்சோம் பாத்தீங்களா, அந்த இது ஜெலாட்டின் பவுடர் போட்டுங்க பாருங்க எவ்வளோ கட்டி ஆயிடுச்சு பாருங்க. அப்படியே உள்ள அப்படியே எவ்வளோ திக்கா இருக்கு பாருங்க. இதை அப்படியே எடுத்து நம்ம ஊத்துனோம்னா உடனே நமக்கு வந்து ரிசல்ட் வரும். அதாவது உடனே நமக்கு வந்து கட்டியாக ஆரம்பிச்சிடும். நல்லா கொதிக்க விட்டு தான் நம்ம வந்து இது போடணும். நல்லா நம்மளோட மிராண்டா ஜூஸ் நல்லா சூடாயிடுச்சுங்க. ஏற்கனவே கலக்கி வச்சிருக்கிறேன் அந்த மிராண்டா ஜூஸ்ல வந்து ஜெலாட்டினை கலக்கி வச்சிருக்கோம். அதை அப்படியே போட்டு போப்பேன். பாருங்க எல்லாம் வந்து அப்படியே கட்டியா போயிடுச்சுங்க. தலைவனை கலந்தவனா தான் வேலையே நடக்கும் இங்க. அவன் இல்லைன்னா ஒன்றும் இல்லைங்க. அது பாருங்க, இதுக்கு நம்ம டைரெக்டாக கலந்துக்கலாமே நீங்கள் கேட்கலாம். டைரெக்டாக கலந்தா சீக்கிரமாக வந்து நம்ம ஏற்கனவே கலந்து வச்சோம்னா அது ஏற்கனவே கரைஞ்சிருக்கும். அதனால வேலை சீக்கிரமாக முடியுங்கிறதுக்காக தான் அப்படி செஞ்சோம். இதில் நம்ம வந்து ஜீனி சேர்க்கவே தேவையில்லைங்க. ஏன்னா வந்து மெரண்டாவிலே ஆல்ரெடி இனிப்பு இருக்கும், நல்லா இனிப்பாக தான் இருக்கும். அதனால நம்ம ஜீனி சேர்க்க தேவையில்ல. மிராண்டா, ஜெலாட்டின் பவுடரு, அப்புறம் கிண்டுறது கரண்டி, பாத்திரம், அடுப்பு இது இருந்தாலே போதும். அதுக்கப்புறம் மோல்டு ஏதாச்சும் ஊற்றி வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். அது இருந்தாலே போதுங்க, செம்மையாக செஞ்சிடலாம். வீட்லேயே சிம்பிளாக எல்லாருமே செய்யலாங்க. இது முக்கியமாக சொல்லணும்னா சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வர எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு கொடுத்தீங்கன்னா வயசான தாத்தா பாட்டிக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னு வச்சுங்க, அப்படியே சாப்பிட்டுட்டு டிஸ்கோ டான்ஸ் ஆடுவாங்க. போயிட்டு டிண்டுக்கு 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 டிண்டுக்குன்னு ஆடுவாங்க ஆளு. நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அடுப்புல இருந்து இதை இறக்கி நம்மளோட மோல்டில் ஊற்ற போகிறோம். நம்ம மோல்டா பார்த்தீங்கன்னா டீ கப்பை தான் இன்னைக்கு மோல்டா யூஸ் பண்ண போகிறோங்க. அப்படியே பொறுமையாக ஆளார் அப்படியே ஊற்றிக்கணும்.
அப்படியே நம்மளோட ஐஸ்கிரீம் மோல்டில் ஊற்றிப்போம். உங்களுக்கு ஓ my. எடுத்துட்டு போயிட்டு நம்ம வந்து ஃப்ரீசரில் வைக்க போகிறோம். நம்ம இது அப்படியே விட்டா கூட நமக்கு வந்து ஜெல்லியாக மாறிடும். ஆனால் டைம் ஆகும். ஃப்ரீசரில் வச்சோம்னா சீக்கிரமாக நமக்கு வந்து ஜெல்லியாக மாறிடும். இது எங்கள் சித்தி செஞ்சதே, இது நான் செஞ்சதே, ரெண்டுத்தையும் எடுத்துட்டு போயிட்டு ஃப்ரீசரில் வைக்க போகிறோம். இன்னொன்று மிராண்டா ஜெல்லி எடுத்து பாத்திரம் எப்படி வந்திருக்குன்னு. என் தலைவன் எங்க இருக்க? வாடா வாடா, வெளில வாடா, வெளில வாடா, வெளில வாடா, வெளில வாடா. டேய், இது அருமையா வந்திருக்குங்க. இது பிடிங்கிட்டு வந்துருச்சு. சாஃப்டா இருந்ததுக்கு அதுக்கும் ஜெல்லி. இருங்க, எல்லாத்தையும் பிடிங்கிட்டு ஒரு தட்டு தட்டுனா கீழே விழுந்துருவாரு ஆளு. இங்க பாருங்க, அருமையா இருக்கு பாருங்க ஜெல்லி. ஊ, நம்மளோட மிரண்டா ஜெல்லி பாருங்க, அப்படியே வேற லெவல்ல இருக்குங்க. பார்க்கும்போது அப்படியே நாக்கில் அப்படியே எச்சி ஊறுது எனக்கு. இங்க பாருங்க, என்னது என்னது இப்படி தலையாட்டினா ஆடு பாம்பே. அவரோட மிரட்டலான மிரண்டா ஜல்லி செம்மையா ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்க, ஆடாரு எப்படி ஆடுறாரு பாருங்க. சரக்கே போடாம ஆடிட்டு இருக்காரு. ஒரு அப்படியே தூக்கி வாயில போட்டுருணும். அதுக்கு முன்னாடி எடுத்து வச்சுப்போம். பாருங்க நம்மளோட ஜல்லி, ஐயோ விழுந்துருச்சு பாருங்க. தலைவர் அப்படியே தபக்கு தபக்குன்னு விழுவுறாரு. லைட்டா அப்படி வச்சு எடுத்து விட்டா போதும். அங்க பாருங்க நம்மளோட ஜல்லி பாருங்க எப்படி அட்டகாசமா வந்திருக்குங்க பாருங்க. ஆஹா, இந்த கடையில வாங்கினா கூட இப்படி இருக்குமா தெரியல. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே ஆடுறது எப்படி சுத்துது பாருங்க. அப்படியே தலைகீழா சுத்துறாரு ஆளு. டிண்டுக்கு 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 டிண்டுக்கு. இப்போ அப்படியே தூக்கி இந்த ஜெல்லியா அப்பா எல்லாரும் நீங்கள் நூடுல்ஸ் வந்து குடிச்சிக்கிட்டே சாப்பிடலாம், சாப்பிட்டுட்டே குடிக்கலாம் சொல்லுவீங்க. நான் மிரண்டாவை பாருங்க, சாப்பிட்டுக்கிட்டே குடிப்பேன், குடிச்சிக்கிட்டே சாப்பிடுவேன். எப்படி இருக்கியா? இங்கே இருக்கும் ஜெல்லி அப்படியே தழுக்கு புழுக்கு தழுக்கு புழுக்குன்னு இருக்குங்க. அதே என் இங்கே பாருங்க, இதை பார்த்தீங்கன்னா அதை விட அருமையாக இருக்குது. ரொம்ப கட்டியாயிடுச்சு. ஏன்னா ஃப்ரீசரில் வச்சுட்டேன் இதை. இது நான் கீழே வச்சிருந்ததுனால இது கொஞ்சம் தழுக்கு புழுக்குன்னு இருக்கு. ஃப்ரீசரில் வச்சதுனால ரொம்ப இதாயிடுச்சுங்க. ஐயோ, ஜெல்லியே இவ்வளோ கட்டியாக இருக்குன்னா பார்த்துங்க எப்படி இருக்கும்னு. நம்ம டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. அட்டே மிரண்டா டேஸ்ட்டுக்கு மிரட்டி எடுக்குதே. ஆஹா, அம்மே ரெண்டா சாப்பிட்டா ரெண்டு ரூபா. பாருங்க இந்த ஜெல்லியா. ஆஹா, செம்ம டேஸ்ட்டுங்க. நீங்கள் சின்ன பசங்களுக்குலாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக சொல்கிறேன், உங்கள் வீட்டில் இருக்கிற பசங்களுக்குலாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னு வச்சிங்கன்னா அம்மா அம்மா வேணுமா வேணுமான்ட்டு அழுதுகிட்டு அடுத்த நாள் அடம் பிடிச்சிட்டு கேட்பாங்க. அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட இந்த மாதிரி மிரண்டா ஜெல்லியா யாருக்கும் செஞ்சு தராங்க. ஏன்னா பாட்டில் 35 ரூபா மிரண்டா. மறக்காம நம்மளோட வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye bye.